om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எல்லாருமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்தில் சில விஷயங்களை இழக்கத்தான் வேண்டும். அது சில விஷயங்களாகவோ அல்லது சில உறவுகளாகவோ மனிதர்களாகவோ எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா நீ இழந்தது எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன்ற நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நீ இழந்ததை விட சிறப்பானதை உனக்கு நல்லதாக, உன் வாழ்க்கைக்கு நல்லபடியாக நானே உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் சோதனைகளை எல்லாம் முறியடிச்சு உன்னை சாதனை படைக்க செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நீ தோத்து போகணுன்றதுக்காகவா நான் உன்னை இந்த பூமியில படைச்சிருக்கேன்? நீ வெற்றி பெறுவதற்காக பிறந்த பிள்ளை அல்லவா? என்ன நடந்தாலும், எது உன்னை விட்டு போனாலும், யார் உன்னை விட்டு விலகி நின்றாலும் நீ தைரியமாக இரு. கீழே விழுந்தாலும் அழுதாலும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கணும். ஏன்னா நீ வாழ்க்கையை வாழ பிறந்த பிள்ளை அல்லவா? வாழ்க்கையை வாழாம ஒருத்தர் இந்த பூமியிலிருந்து விலகி போயிருக்காங்க. இந்த பூமியில அவங்க உனக்கு உறவாக இல்லாமல் நீ இழந்து விட்டாய்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். அவங்க அவங்க செஞ்ச கர்மாவோ பாவமோ புண்ணியமோ ஏதோ ஒன்று தான் அவங்களை உன்னிடமிருந்து விலக்கி வச்சிருக்கும். அதனால எது உன்னை விட்டு போனாலும் யார் உன்னை விட்டு போனாலும் நீ எதற்கும் வருத்தப்படாத. வாழ்க்கையில இது எல்லாமே எல்லாருக்கும் நடந்துதான் ஆகணுன்ற அந்த உறுதியை, அந்த நிதர்சன உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீதான் உன் வாழ்க்கைக்கான வீரன். நான் உனக்குள் இருக்கும் ஒளி. அப்படி இருக்கும்போது என் செல்லப்பிள்ளையாகிய நீ ஜெயிக்கிறதுக்கு நான் நிச்சயம் துணையாகவே இருப்பேன். நீயே பார்த்துருப்ப, எத்தனை தடைகளும் பிரச்சனைகளும் வந்தாலும் மறுபடியும் நீ அதிலிருந்து மீண்டு தாண்டி வருகிறாய் தானே. அப்படி இருக்கும்போது இந்த முறை மட்டும் நான் உன்னை கைவிட்டுட மாட்டேன். இப்போது நீ எதில் தோத்து போனியோ அது உனக்கான முடிவல்ல. இந்த தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக கொடுப்பேன். வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா உன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னை நம்பு. உன் மனசுக்குள்ளே இருக்கிற தெய்வமாக இந்த murugan நான் தானே இருக்கேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை பற்றி யோசிக்க வேணாம். இழந்ததின் மூலமாக நீ என்ன கற்றுக்கிட்ட, உனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு யோசிச்சு பாரு. நீ இழந்தது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கை மாறுவதற்காக நான் செஞ்ச விஷயங்கள் தான். நீ இழந்தது தான் உன் வெற்றிக்கான அடிப்படையாக ஆதாரமாக மாறப்போகுது.
எத்தனை இழப்புகள், தடைகள், சோதனைகள்னு எது வந்தாலும் அத்தனையையும் தாண்டி நீ மீண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் தானே. இது உன்னுடைய மன வலிமைன்னு நான் முழுசா சொல்ல மாட்டேன். என் அருளால் தான் உன்னை மீட்டெடுத்து நல்லபடியாக வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். என் வேலின் ஒளியில் பிறந்த பிள்ளையல்லவா, அதனால உன்னை எந்த இருளும் தோற்கடிக்க முடியாது. வாழ்க்கையில் இருளை தாண்டி கிழித்து கொண்டு ஒளியாக, வெள்ளமாக, வெளிச்சமாக நீ வாழும்படி நான் உன்னை உயர்த்தி காட்டுறேன் என் செல்வமே. நீ மனம் தளர்ந்து போயிருக்க, சோர்ந்து போயிருக்க, சோகமா இருக்கன்றதுக்காக நான் சும்மா இருக்க மாட்டேன். கண்டிப்பா உன்னை மனதை சரிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நீ ஏன் எதிர்பாராத அளவில் நான் நடத்தி கொடுப்பேன். நீ தோல்வியால் தாழ்ந்தாலும் அந்த நேரத்தில் என் அருள் வந்து உன்னை தழுவும். வெற்றிங்கிறது வெளியில கிடைக்கக்கூடிய பலன் அல்ல, உனக்குள் எழும் தன்னம்பிக்கை தான் உண்மையான வெற்றி. எப்போதும் தன்னம்பிக்கையோட இரு. இந்த murugan உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். எந்த மலையையும் சுலபமாக வேகமாக கடகடன்னு ஏறி போய் உச்சியை அடைந்துட முடியாது. அப்படி நீ கஷ்டப்பட்டு மலையின் உச்சியை ஏறி விட்டு பிடிச்சு மலையின் உச்சியில போய் நிற்கும் போது தான் அங்கே உனக்கு காற்று பத்தாதுங்கிற விஷயமே தெரிய வரும். மலையின் உச்சியை அடைந்தவனுக்கு தான் காற்றின் மகத்துவம் புரியும். அதே போல வாழ்க்கையில வெற்றி பெற்றவனுக்கு தான் எவ்வளவு கஷ்டத்தை கடந்து வந்து அதை எப்படி சமாளிச்சுக்கிட்டு வாழ்றோன்ற அந்த அருமை புரியும். நீ எப்போதும் என்ன நடந்தாலும் துவண்டு போகாதே. உன் சோதனைகளை தாண்டி உனக்கான சாதனையை இந்த murugan தரப்போறேன். நிம்மதியா, மகிழ்ச்சியா, நல்லபடியா, வெற்றிகரமா நீ வாழுவதற்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். வெற்றிங்கிறது என் அருளால் உனக்கு கிடைச்சிருக்கிற பரிசு. முயற்சிங்கிறது உனக்கான காணிக்கை. நீ செஞ்ச காணிக்கை, அதாவது நீ செஞ்ச முயற்சிக்கு பரிசாக தான் இப்போது நான் உனக்கு வெற்றியை தரப்போறேன். நீ எதை செய்யறதா இருந்தாலும், புதுசா எதையாவது தொடங்குவதாக இருந்தாலும், வாழ்க்கையில எதை ஆசைப்பட்டாலும் கூட இந்த முருகனை முதல்ல நினை. என் பெயரை நீ நினச்சிக்கும் போது, என் பெயரை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய முயற்சிகள் தானாகவே வெற்றியை கொடுத்து விடுமேன் செல்வமே. ஓம் சரவணபவன்னு என் நாமத்தை சொல்லக்கூடிய உனக்கு உன்னை உறுதிப்படுத்தி உற்சாகப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றி கிடைக்கும்படி என்னால் செய்ய முடியும். எப்போதும் தைரியமா இரு. எந்த அளவுக்கு உறுதியான எண்ணங்களோட வைராக்கியமாக சிறப்பாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் மனசை ஒளியாக மாற்ற முடியும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது தோல்வி நிச்சயம் உன்னை தொட முடியாது. நீ வெற்றி அடைகிற வரைக்கும் நானே உன்னை வழி நடத்துவேன். என்னுடைய கடமை அல்லவா அது? உன் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீயும் உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து ஜெயிக்கும்படி முயற்சி செய்ய தயாராகு. இந்த தெய்வத்தின் தூதாக நீ என் செல்ல பிள்ளையாக இந்த உலகத்தில் பிறந்திருக்க. இந்த தெய்வம் தூது விடும்போது அது தப்பாக இருக்காதல்லவா?
உன் வாழ்க்கையிலையும் நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் இந்த murugan நானே உனக்கு துணையாக இருந்து செஞ்சு காட்டுறேன். நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் ஏற்ற வெற்றியை நான் கொடுக்க போகிறேன். இன்னும் இன்னும் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் வெற்றியை அடைய முயற்சி செய். ஜெயிச்சிட்டினா உடனே ரொம்ப பெருமைப்படவோ ஆணவத்தில் ஆடவோ வேண்டாம். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள். வெற்றி வந்துருச்சுன்னா அதை மகிழ்ச்சியாக சேவையாக பார்க்க பழகு. தோல்வி வந்துருச்சுன்னா இது சாதாரணம் யதார்த்தம்னு புரிஞ்சுக்க பழகு. நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது, மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கும் போது, மற்றவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுத்தீனா உன் வாழ்க்கை தானாக பிரகாசிக்கும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. பணிவும் பொறுமையும் தாழ்மையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில இப்போது உனக்கான புது ஒளியை தரப்போறேன். உன் மனசு உறுதி அடையும்படியும் உன் வாழ்க்கை பாதை என் அருளால் ஒளி பெறும்படியும் இந்த murugan செய்ய போறேன். நான் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். என் ஆறு முகங்களும் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கும். இந்த முருகனின் குழந்தையாக இருக்கும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான உனக்கு எதை கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். சரியான நேரத்தில் உனக்கு சிறப்பான வெற்றிகளை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை நடத்தி தரப்போறேன். இந்த உலகத்தில் காசு இல்லாமல் இருப்பது தோல்வி அல்ல, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது தான் தோல்வி, உண்மையான வறுமை. நீ எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா செயல்களையும் சிறப்பாக செய்ய பழகு. இன்னைக்கு உன் கைகளில் காசு, பணம், சொத்து, சுகம்னு பெருசாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கிற அனுபவம்தான் உனக்கான செல்வம். இந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். நோய் வந்துச்சுன்னா அதை சரி செய்வதற்கு எப்படி மருந்து தேவையோ அதே போல் வாழ்க்கையை சரி செய்வதற்கும் உனக்கு மன வலிமை அவசியம். இப்போது என்ன நடந்தாலும் நீ மன வலிமையோடு தைரியத்தோட இரு. இந்த murugan உன் துன்பத்தை துரத்தி அடித்து உனக்கான இன்பத்தை உன் வாழ்க்கையில கொண்டு வருவேன். கண்ணீரில் மூழ்கும் தாய்க்கு கடவுள் எப்போதும் ஒரு அற்புதத்தை செஞ்சு தருவார்னு நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? இப்போது அப்படிதான். உன் குடும்பத்தை நினச்சி கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கும் உனக்கு நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான அற்புதத்தை செய்ய போகிறேன். உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ அல்லது உன் குடும்பத்தில் யாருக்கோ உடம்பு சரியில்லாமல் போனாலோ உடனே என்கிட்ட வந்து சண்டை போடாத. எல்லாமே ஏதாவது ஒரு நல்லதுக்கு தான், எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோடு இருந்தினா நானே உனக்கும் உன் குடும்பத்துக்கும் வலிமையை கொடுத்து உன் வறுமையை போக்கி உனக்கான வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை எல்லாருக்கும் அவ்வளவு சுலபமாக இருந்துராது. கஷ்டம் நஷ்டம் பிரச்சனையும் தாண்டி தான் இந்த பூமியில எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். இப்போது நான் உன் கண்ணீரை ஓட வச்சு உனக்கான வெற்றியின் வெளிச்சத்தை கொடுக்க போறேன். முதல்ல கண்ணீரை தொடச்சிக்கோ. இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன்னு என்னை ஆணித்தரமாக நம்பு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமா நடத்தி தர்றேன். பொறுமைங்கிறது பலவீனம் அல்ல. அந்த பொறுமைதான் உனக்கு மனதைரியத்தையும் வலிமையையும் அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. உன் பொறுமைக்கு ஏற்றாற் போல உனக்கான வெற்றிகளை வெகு விரைவாக நான் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். வெற்றிங்கிறது எல்லாருக்கும் நான் கொடுத்து பார்ப்பேன். ஆனால் அந்த வெற்றி வரும்போது யார் அதிகமாக ஆடாமல் அமைதியாக பொறுமையாக இருக்காங்களோ அவர்களுக்கு அது நிலையாக நிரந்தரமாக நிலைச்சிருக்கும். நீயும் பொறுமையோட இருந்தா உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி வந்து சேரும் என் செல்வமே. பொறுமையாக இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு என் அருளால் நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் பொறுமைக்கு ஏற்ற பொக்கிஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். நான் தாமதம் செஞ்ச விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு அழகா சிறப்பா உன் கைகளை ஒப்படைச்சிடுறேன் செல்வமே. தைரியமாறு தைரியமாறுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் உனக்கு பயம் மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு கவலைப்படாத. தைரியம்னா பயமே வரக்கூடாதுன்னு இல்லை. பயம் வந்தாலும் அதை தாண்டி உனக்குள்ள தைரியத்தை கொடுத்துக்கிட்டு நீ முன்னேறி ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் தைரியம். பயங்கிறது மனிதனுக்குள்ள இயல்பான ஒரு உணர்வு தான். பயம் வரும்போது நீ தான் அதை சமாளித்து உனக்குள்ள தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகணும்.